அண்மை செய்தி முகக்கவசம் அவசியம் என்பதை பொதுமக்கள் உணர வேண்டும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஒரு நாள் corona பாதிப்பு மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. தற்போதைய நிலையில் இந்தியாவில் கொரோனாவுக்கு சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை இருபத்தைந்தாயிரத்தை தாண்டியது. ஒரு நாள் corona பாதிப்பு தொடர்ந்து ஐயாயிரத்தை தாண்டி வருகிறது. தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் corona பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இந்த வகை corona தொற்று ஆஸ்பத்திரியில் மட்டும்தான் வேகமாக பரவும் தன்மையுடையதாக இருக்கிறது. எனவே அங்கு முகக்கவசம் கட்டாயம் என்று அறிவுறுத்துகிறார்கள். ஆனால் பாதுகாப்பு அவசியம் கருதி முகக்கவசங்களை எப்போதும் அணிந்திருப்பது தவறில்லை. நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு முகக்கவசங்கள் அவசியம் என்பதை பொதுமக்களும் அவர்கள் உணர்ந்து அதிகம் கூட்டம் கூடும் இடங்களில் முகக்கவசங்கள் அணிவது மிகவும் நல்லது. தற்போதைய corona தொற்று குறித்து நாம் பெரிய அளவில் பதற்றம், அச்சப்பட வேண்டியதில்லை. இந்த பாதிப்பு வந்தால் ஐந்து நாட்கள் தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்ளவும், டாக்டர்களின் ஆலோசனைகளை பெற்று மருந்துகள் எடுத்துக்.